வணக்கம் அன்புள்ள தமிழ் செல்விகளே, நமது தமிழகத்தின் காலநிலை எப்படி இருக்கிறது? குளிர்காலத்தில் கடும் குளிர், கோடை காலத்தில் வியர்வை, மழைக்காலத்தில் ஈரப்பதம். இந்த மூன்றையும் தாங்கி பளபளப்பான சருமத்தை காக்க வேண்டும் என்பதே ஒரு பெரிய சவால் இல்லையா? விலை உயர்ந்த பிராண்டுகளின் பின்னால் ஓடாமல் நமது பாரம்பரியத்திலிருந்தும் அறிவியலிலிருந்தும் வரும் எளிய மற்றும் பயனுள்ள வழிகளில் ஒரு தினசரி சரும பராமரிப்பு வழக்கம் ரொட்டீன் எப்படி அமைத்துக் கொள்வது என்று இன்று பார்ப்போம். நமது ரொட்டீனின் முதல் மற்றும் மிக முக்கியமான படி முகத்தை சுத்தம் செய்தல். நகர்ப்புறங்களில் வாழும் நமக்கு புழுதி, மாசு மற்றும் பொல்யூஷன் என்பது பெரிய பிரச்சனை. காலை மற்றும் இரவு இரு நேரமும் முகத்தை கழுவ வேண்டும். ஒரு மிருதுவான ஃபேஸ் வாஷ் பயன்படுத்துங்கள். நீங்கள் இயற்கை முறைக்கு செல்ல விரும்பினால் கடலை மாவு, தேன் மற்றும் தயிர் சேர்த்து பயன்படுத்தலாம். இது இயற்கையான கிளென்சர், சருமத்தின் எண்ணெயையும் கட்டுப்படுத்தும். இரண்டாவது படி டோனிங். கிளென்சிங்க்கு பிறகு சருமத்தின் பிஹெச் சமநிலையை மீட்டெடுக்க இது உதவுகிறது. இதற்கு நமது பாரம்பரியத்தில் இருக்கும் சிறந்த பொருள் என்ன தெரியுமா? பன்னீர், ரோஸ் வாட்டர். இது இயற்கையான டோனர், துளைகளை சிறிது சுருக்குகிறது, சருமத்திற்கு புத்துணர்ச்சி தருகிறது. அல்லது நீர் வாசனை திரவியம், கற்பூரவல்லி வாட்டர், சருமத்தில் எரிச்சலை குறைக்க பயன்படுத்தலாம். காலை மற்றும் இரவு பருத்தி துணியில் எடுத்து முகம் முழுவதும் தடவுங்கள். பல தமிழ் பெண்கள் நினைக்கிறார்கள், எனக்கு எண்ணெய் சருமம், ஈரப்பதமூட்டும் கிரீம் தேவையில்லை என்று. இது ஒரு பெரிய தவறு. எண்ணெய் சருமத்திற்கும் ஈரப்பதம் தேவைப்படும். சருமம் நீரிழப்பு அடைந்தால் அதிக எண்ணெய் சுரக்கும். காலையில் ஒரு இலகுவான நீர் அடிப்படையிலான வாட்டர் பேஸ்ட் மாய்ஸ்சரைசர் பயன்படுத்துங்கள். இது சருமத்தை ஈரப்பதமாக வைத்திருக்கும், கனமாக இருக்காது. இரவில் ஆல்மண்ட் ஆயில் சிறிது குவான்டிட்டி எடுத்து முகத்தில் மெதுவாக மசாஜ் செய்து ட்ரை ஆக்கவும். இது இரவு முழுவதும் சருமத்தை பழுது பார்க்கும். கோடை காலத்தில் கற்றாழை ஜெல், அலோவேரா ஜெல் பயன்படுத்தலாம். இது நமது ரொட்டீனின் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் டிப். தமிழ்நாட்டு வெயிலில் சன்ஸ்கிரீன் இல்லாமல் வெளியே செல்வது காரை நிறுத்தில் விட்டுவிட்டு கீயே இல்லாமல் வீட்டை விட்டு வெளியே வருவது போல. காலை ரொட்டீனின் கடைசி படியாக எஸ்பிஎஃப் தேர்ட்டி பிளஸ் முதல் ஃபிஃப்டி பிளஸ் வரை உள்ள சன்ஸ்கிரீன்களை நிச்சயம் பயன்படுத்துங்கள். வெயிலில் நீண்ட நேரம் இருந்தால் மூன்று மணி நேரத்திற்கு ஒரு முறை மீண்டும் பயன்படுத்துங்கள். இதுவே கருமை, சூரிய ஒளி பாதிப்பு மற்றும் விரைவான வயதாகுதல், ஏஜிங் ஆகியவற்றிலிருந்து நம்மை காப்பாற்றும். தினசரி ரொட்டீனின் வாரத்தில் இரண்டிலிருந்து மூன்று முறை சிறப்பு பராமரிப்பு நடத்தினால் சருமம் மேலும் ஒளி பெறும். இரத்த செல்களை நீக்குதல். வாரத்தில் ஒரு முறை காஃபி பவுடர் மற்றும் தேன் கலந்து முகத்தில் மெதுவாக தேய்த்து கழுவுங்கள். இது இயற்கையான ஸ்க்ரப்பர். அல்லது ஓட்மீலை தயிரில் கலந்தும் பயன்படுத்தலாம்.
அடுத்தது பாரம்பரிய முகப்பாக்குகள். கருமை புள்ளிகளுக்கு சந்தன பவுடர், அதனுடன் மஞ்சள் மற்றும் எலுமிச்சை சாறு. ஒளிக்கு கடலை மாவு, அதனுடன் தேன் மற்றும் பால். எண்ணெய் சருமத்திற்கு முலாம் பவுடர், அதனுடன் தேன் மற்றும் ரோஜா தண்ணீர். இந்த பாக்கெட்டை பதினைந்திலிருந்து இருபது நிமிடம் பூசி ட்ரையாக வைத்து அதன் பின் கழுவுங்கள். எந்த எண்ணிக்கையிலான ப்ரொடெக்ட்ஸ் பயன்படுத்தினாலும் உள்ளிருந்து பராமரிக்காமல் விட்டால் பலனில்லை. உணவு: நிற காய்கறிகள், பழங்கள் மற்றும் நல்ல நீரை எட்டிலிருந்து பத்து கிளாஸ் அதிகம் சாப்பிடுங்கள். தாமிரை பாத்திரத்தில் தண்ணீர் குடிக்க முயற்சிக்கவும். தூக்கம்: இரவு ஏழிலிருந்து எட்டு மணி நேரம் தூங்குங்கள். இது பியூட்டி ஸ்லீப். மன அமைதி: யோகா, தியானம் செய்ய முயற்சிக்கவும். மன அழுத்தமும் சரும பிரச்சனைகளும் தூண்டும். சரி, நமது முழு தினசரி ரொட்டீனை சுருக்கமாக பார்ப்போம். காலை முதலாவது கிளென்சிங், ஃபேஸ் வாஷ் அல்லது பெசின் ஃப்ளோர். இரண்டாவது டோனிங், ரோஸ் வாட்டர். மூன்றாவது மாய்ஸ்சரைசர். நான்காவது ப்ரொடெக்ட், சன்ஸ்கிரீன் மிக முக்கியம். இரவு முதலாவது cleansing, double cleanse if wearing makeup. இரண்டாவது டோனிங், ரோஸ் வாட்டர். மூன்றாவது moisturiser and treat, night cream அல்லது ஆல்மண்ட் ஆயில். வாரத்தில் இரண்டிலிருந்து மூன்று முறை ஸ்க்ரப் ஃபேஸ் பேக். இந்த ரொட்டீன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். உங்களுக்கு எந்த பேக்கெட் நல்ல வேலை செய்தது? கருத்து பகுதியில் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். இந்த வீடியோ உங்களின் தோழிகளுக்கும் தேவைப்படும் என்று நினைக்கிறீர்களா? ஷேர் செய்ய மறக்காதீர்கள். இதே போன்ற பயனுள்ள தகவல்களுக்கு எங்கள் Aruvi Ayura சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். மேலும் பெல் ஐகானை அடிக்கவும் மறக்காதீர்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.